22 வருஷத்துக்கு முன்னாடி நாட்டையே உலுக்குன சம்பவம். இப்படியெல்லாம் கூட நடக்குமான்னு பதற வச்ச குற்றம். அதுக்கு காரணமானவங்க முன்விடுதலை செய்யப்பட்ட போது ஏற்பட்ட கொதிப்பு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் பதில் சொல்லியிருக்கு. 2002 இன்னைக்கு நாட்டோட பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி குஜராத் முதலமைச்சராக இருந்தப்ப அங்க கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவமும் அதை தொடர்ந்து மிகப்பெரிய கலவரமும் வெடிச்சது. இந்த கலவரத்துல ஏராளமான வீடுகள் சேதப்படுத்தப்பட்டன, வணிக வளாகங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. அது மட்டுமில்ல, பலர் கொல்லப்பட்டாங்க. சுமார் 700க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களும் அதே போல 250க்கும் மேற்பட்ட இந்துக்களும் இந்த கலவரத்துல உயிரிழந்ததா புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்த கலவரத்துக்கு இடையில bilkis bano அப்படிங்கிற 21 வயது பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. அப்ப அவங்க 5 மாத கர்ப்பிணி. அவங்கள பாலியல் வன்கொடுமை செஞ்ச கும்பல் பில்கிஸ் பானுடைய 3 வயது மகள் உட்பட அவங்க குடும்பத்தை சேர்ந்த 14 பேரை கொலை செஞ்சாங்க. அதுவும் பில்கிஸ் பானுடைய கண் முன்னாடியே. இந்தியாவையே அதிர வச்ச இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரிக்கப்பட்டு குற்றம் செய்ததாக 11 பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. 2008ஆம் ஆண்டு சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்குச்சு. அதற்கு எதிரான மேல்முறையீட்டுல மும்பை உயர்நீதிமன்றமும் தண்டனையை உறுதி பண்ணுச்சு. இந்த நிலையில 2022ஆம் ஆண்டு bilkis bano வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்ட 11 பேரையும் குஜராத் அரசு முன்விடுதலை செஞ்சிச்சு. நாடு முழுவதும் குஜராத் அரசின் இந்த நடவடிக்கை பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. அது மட்டுமில்ல, அரசோட இந்த நடவடிக்கைக்கு எதிராக பலர் உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணாங்க. அதுல பாதிக்கப்பட்ட பில்கிஸ் பானுவும் ஒருவர். திரிணாமுல் காங்கிரசுடைய முன்னாள் எம்பி மகுவா மொய்த்ரா, பத்திரிகையாளர்கள் சிலர், சமூக ஆர்வலர்கள்னு பல்வேறு தரப்பிலிருந்தும் இந்த நடவடிக்கைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுக்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நாகரத்னா, உஜ்ஜல் புயான் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரிச்சுது. அப்ப நீதிபதிகள் என்ன கேட்டாங்க தெரியுமா?
எந்த அடிப்படையில இந்த 11 பேரையும் முன்விடுதலை பண்ணிருக்கீங்க, அதற்கான ஆவணங்களை எங்க கிட்ட தாக்கல் செய்யணும்னு குஜராத் அரசுக்கும் மத்திய அரசுக்கும் உத்தரவிட்டாங்க. அது மட்டும் இல்ல, 11 நாள் விசாரிச்சுட்டு கடந்த ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி இந்த வழக்குல உச்சநீதிமன்றம் தீர்ப்பை ஒத்தி வச்சுது. நாடே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த தீர்ப்பு இன்னைக்கு வெளியாயிருக்கு. அதுல உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? இந்த 11 பேரையும் முன் விடுதலை செய்யறதுக்கு குஜராத் அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லல, தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிருச்சு. ஏன் தெரியுமா? இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டது சிபிஐ நீதிமன்றத்துல. அந்த தண்டனையை உறுதி செஞ்சது மும்பை உயர்நீதிமன்றம். மும்பை எங்க இருக்கு? மகாராஷ்டிராவில் இருக்கு. அப்ப இன்னொரு மாநிலத்துல விசாரிக்கப்பட்ட வழக்குல அந்த மாநில அரசு தான் முடிவெடுக்க முடியுமே தவிர குஜராத் அரசு முடிவெடுக்க முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்லிருச்சு. அது மட்டும் இல்ல, குஜராத் அரசுடைய இந்த நடவடிக்கை அதிகார துஷ்பிரயோகம்னு சொல்லியிருக்கிறாங்க. மகாராஷ்டிரா அரசுடைய அதிகாரத்தை குஜராத் அரசு பறிச்சிருக்குன்னு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஜனநாயகத்தில் சட்டத்தின் ஆட்சி பாதுகாக்கப்பட வேண்டும். இங்கு இரக்கத்துக்கும் அனுதாபத்துக்கும் இடமில்லை. இது உச்சநீதிமன்ற தீர்ப்புல நீதிபதிகள் சொன்ன வார்த்தைகள். நீதி என்பது குற்றவாளிகளின் உரிமைகள் சார்ந்தது மட்டுமல்ல, பாதிக்கப்பட்டவர்களின் உரிமைகளையும் சார்ந்தது அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இந்த வழக்குல ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட 11 பேரும் இன்னும் 2 வாரங்களுக்குள்ள சிறையில சரணடையணும்னு உத்தரவிட்டிருக்கிறாங்க. குற்றவாளிகள் 11 பேரும் நிவாரணம் பெற விரும்பினா அதுக்கு முதல்ல அவங்க சிறை தண்டனை அனுபவிக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. நாட்டையே அதிர வச்ச இந்த வழக்குல உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு சற்று ஆறுதலை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த குற்றம் நடந்தப்ப பாதிக்கப்பட்ட bilkis bano ரொம்பவும் இளம் பெண். அவருடைய வாழ்க்கையே மொத்தமா புரட்டி போட்டுருச்சு இந்த குற்றம். அதை நம்மளால சரி பண்ண முடியாது அப்படின்னா கூட உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு அவருக்கு சற்று மன ஆறுதலை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அது மட்டும் இல்லை, இத்தகைய கொடிய குற்றங்களை செய்தால் சட்டத்திடமிருந்து தப்ப முடியாது அப்படிங்கிறதுக்கு இந்த தீர்ப்பு ஒரு உதாரணம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.